முன்னொரு காலத்திலே ஒரு திருடன் கிராமம் ஒன்றில் வசித்து வந்தான். ஒரு நாள் அவன் அங்குள்ள கோயிலுக்குள் சென்று அங்கிருந்த தங்க நகைகளையும் ஒரு வெள்ளி மணியையும் திருடிக் கொண்டு சென்றான். வெள்ளிமணியின் ஓசை ஒரு புலியின் காதுக்கு எட்டியது. மணியோசை கவனத்தை ஈர்த்தபோது அங்கே திருடன் வந்து கொண்டிருப்பதைக் கண்ட புலி அவனை தாக்கிக் கொன்றது. அவ்வழியே வந்த குரங்குகளின் கூட்டம் மணியை தூக்கி போட்டு விளையாடியது. மணியோசை மற்ற குரங்குகளையும் கவர்ந்திழுக்கவே ஒவ்வொரு நாளும் இந்த மணி விளையாட்டு தொடர்ந்து நடந்தது. மலை உச்சியில் இந்த மணியொலி ஒலிக்க அது மலையின் அருகிலிருந்த கிராம மக்கள் காதுகளில் ஒலித்தது. அவர்கள் மணியோசைக்கு மிகவும் பயப்படத் தொடங்கினார்கள்.
மலைக்காட்டின் உச்சியில் தீ ஆவியின் சக்தி இருக்கும் என்பதை நான் நம்ப மாட்டேன். இந்த மணியோசையை யார் எழுப்புகின்றார்கள்? கண்டுபிடிப்போம்.
நள்ளிரவில் மூதாட்டி மலை உச்சியை அடைந்தாள். புலியொன்றின் கால் தடத்தையும் திருடனின் சவத்தையும் கண்ட மூதாட்டி நடந்த கதையை யூகித்தாள். அப்போது அங்கே வெள்ளி மணியை குரங்குகள் தூக்கி போட்டு விளையாடுவதைக் கண்டாள் மூதாட்டி. இதை பார்த்த மூதாட்டி மணியோசை கேட்கும் விதத்தினை புரிந்து கொண்டாள். உடனே கிராமத்திற்கு திரும்பிய மூதாட்டி நேராக அரசனை சென்று பார்த்தாள். அரசனிடம்,
அரசே, நீ வாழ்க. என்னால் அந்த மலையுச்சியில் தெரியும் தீ ஆவி சக்திகளை விரட்ட முடியும். அதற்கு சாட்சியாக அந்த மணியை மீட்டு கொண்டு வருவேன் அரசே.
நல்லது. நீ இந்த காரியத்தை செய்து முடித்தால் நான் நிச்சயம் உனக்கு சன்மானங்கள் தருவேன். கை நிறைய பொற்காசுகளை அள்ளி தருவேன். ம்.
நன்றி அரசே, நன்றி. நான் விரைவில் வருகிறேன்.
மூதாட்டி மெல்ல நடந்து மலை உச்சியில் உள்ள காட்டினை அடைந்தாள். மரங்களின் அடியில் ஓரிடத்தில் பழங்களையும் பருப்பு வகைகளையும் பரப்பி வைத்தாள். குரங்குகளின் வருகையை தூர இருந்தபடி மூதாட்டி பார்த்து கொண்டிருந்தாள். பழங்களை பார்த்த குரங்குகள் அவற்றை ஆவலோடு எடுத்து உண்டது. பழங்களையும் பருப்புகளையும் ருசி பார்த்தபடி இருக்கும் வேளையில் மூதாட்டி வெள்ளிமணியை எடுத்து பழங்கள் கொண்டு வந்த பைக்குள் போட்டுக்கொண்டாள். காட்டை விட்டு கிராமத்திற்குள் வந்து சேர்ந்தாள். நேராக அரசனிடம் சென்றாள். அரசனிடம்,
அரசே, இதோ மணி. இதுதான் தீ ஆவிகள் உபயோகித்தது. இனி அவை ஒருபோதும் காட்டின் பக்கம் வராது.
ஆஹா, கேட்கவே மிகவும் சந்தோஷமாக உள்ளது. நான் உறுதியளித்தது போலவே இதோ எனது பரிசுத் தொகை.
இன்னும் நீங்க நிறைய கதைகளை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் குடும்பத்தாரோட சேர்ந்து magicbox உடைய வீடியோ பார்த்து மகிழுங்க. magicbox Tamil சந்தோஷமா பல விஷயங்களை கத்துக்கக்கூடிய களம் தான் இது. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.